வணக்கம். இன்றைக்கு வாய்வு தொல்லை, அஜீரணம், செரிமான கோளாறு, மலச்சிக்கல் போன்ற வயிறு தொடர்பான பிரச்சனைகளை குணப்படுத்தும் சிறந்த மருத்துவத்தை பற்றி பார்க்கலாம். நமது உடலிற்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைப்பதற்கும் உடலில் உள்ள கழிவுகள், நச்சுக்கள் முறையாக வெளியேறுவதற்கும் நமது செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உணவு குழாய், இரைப்பை, குடல் பகுதி போன்ற செரிமான உறுப்புகள் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது மற்ற உடல் உறுப்புகளும் ஆரோக்கியமாக இருக்கும். பொதுவாக அஜீரணம், வாய்வு தொல்லை, பசியின்மை, மலச்சிக்கல் போன்ற வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படும் பொழுது செரிமான மண்டலம் பலவீனமடைந்து உடலில் பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. இதனால் உடலில் கழிவுகளையும் அதிகப்படுத்துகிறது. இதற்கு சிறந்த தீர்வு தரக்கூடியது நமது சமையலறையில் இருக்கும் பெருஞ்சீரகம் என்று அழைக்கப்படும் சோம்பு. இது பல ஊட்டச்சத்துக்களையும் மருத்துவ குணங்களையும் கொண்ட அற்புதமான மூலிகை பொருள். சோம்பில் vitamin A, vitamin C, vitamin E, vitamin K, calcium, potassium, manganese, தாமிரச்சத்து, துத்தநாகம், பாஸ்பரஸ், நார்ச்சத்து மற்றும் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. இந்த சோம்பை வயிற்று பிரச்சனைகளுக்கு எப்படி பயன்படுத்துவது, அதன் நன்மைகள் என்ன என்று அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். தினமும் உணவிற்கு பிறகு ஒரு ஸ்பூன் அளவு சோம்பை நன்கு மென்று உமிழ்நீருடன் மெதுவாக விழுங்க வேண்டும். அல்லது சோம்புடன் இஞ்சி சேர்த்து கஷாயமாக செய்து தேன் சேர்த்தும் அருந்தலாம். இதை காலை மற்றும் மதிய உணவிற்கு பிறகு எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு சோம்பை தினமும் எடுத்துக்கொண்டால் பசியின்மை, அஜீரணம், வாய்வு தொல்லை போன்ற பிரச்சனைகள் குணமாகும். குடல் பகுதியில் தேங்கும் கழிவுகளை வெளியேற்றச் செய்து மலச்சிக்கலை குணப்படுத்தும். சோம்பிற்கு உடலின் உள்பகுதியில் உள்ள வலி வீக்கங்களை குறைக்கவும் வாதம் மற்றும் கபத்தன்மையை சீராக்கும் ஆற்றலும் கொண்டது. தினசரி சோம்பை எடுத்துக்கொள்வதால் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புக்கள், உயர் இரத்த அழுத்தம் போன்றவற்றை குறைக்க உதவுகிறது. உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றச் செய்து இரத்தத்தை சுத்திகரிக்க உதவுகிறது. யூரிக் அமில பாதிப்புகளை குறைத்து சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்கிறது. நுரையீரல் தொற்றுக்களை குறைத்து நுரையீரல் மண்டலத்தை பலப்படுத்துகிறது. பெண்கள் சோம்பை அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் வலி, உடல் அசதி நீங்கும். கருப்பை கழிவுகளை வெளியேற்றச் செய்து கருப்பையை பலப்படுத்தும். குழந்தைக்கு பாலூட்டும் தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கச் செய்யும். ஆனால் கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் சோம்பு எடுத்துக்கொள்வதை தவிர்த்து விடுவது நல்லது. சோம்பில் விட்டமின் ஏ நிறைந்துள்ளதால் கண் பார்வை திறன் அதிகரிப்பதற்கும் கண் தொடர்பான நோய்கள் ஏற்படுவதையும் தடுக்கிறது. உடலில் ஹார்மோன்களின் சீரற்ற தன்மையை சீராக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் செய்கிறது. கல்லீரல் பாதிப்புகளை குறைத்து கல்லீரல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவுகிறது. இவ்வாறு சோம்பு வயிற்று பிரச்சனைகளுக்கு மட்டும் இன்றி ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்க உதவுகிறது.
இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.